வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நூறு ஆண்டுக்கு பின் வானில் நிகழும் அதிசயம். இந்த சான்ஸை இப்ப விட்டுங்க அப்படின்னா நீங்க நூறு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவை பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்த மறந்துடாதீங்க. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் சந்திரன் கடந்து செல்லும் போது சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. இது அனைவரும் அறிந்த உண்மையே. அதாவது இந்த சூரிய கிரகணத்தின் சமயத்தில் ஒளியை சந்திரன் மறைக்கும். அதாவது சூரியனுடைய ஒளியை சந்திரன் மறைக்கும். பூமியை பொறுத்தவரை ஒரு ஆண்டில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டுல இருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் சூரிய கிரகணம் ஏற்படக்கூடும். பொதுவாகவே சூரிய கிரகணங்கள் பல வகையில் உண்டு. அது கங்கண சூரிய கிரகணம், வளைய சூரிய கிரகணம் என்பது வழக்கமாக தோன்றுவதாகும். ஆனால் இந்த முழு சூரிய கிரகணமானது பாத்தீங்க அப்படின்னா ஒரு நூறு வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து நம்மளுக்கு வானில் தெரியும். ஸோ இந்த முழு சூரிய கிரகணம் எப்ப நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வருகிற ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி அன்று இந்த வருஷத்தின், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் முழு சூரிய கிரகணம் நிகழவிருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த முழு சூரிய கிரகணம் எங்க தெரியும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வட அமெரிக்காவின் மெக்சிகோ பகுதியில் தோன்றி வட அமெரிக்கா, கனடா வரை செல்லும் என்று கூறப்பட்டுள்ளது. அதன்படி மெக்சிகோவின் பசிபிக் கரையில் காலை பதினோரு மணி அளவில் இந்த முழு சூரிய கிரகணம் தெரியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு பாத்தீங்க அப்படின்னா நாலு மணி நேரம் முப்பத்தொன்பது நிமிஷம் இருக்கும். இந்த கிரகணம் தென்மேற்கு ஐரோப்பியா, கிழக்கு ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், வட துருவம், தென் துருவம் ஆகிய பகுதிகள் மட்டும்தான் தெரியும் சொல்லிக்கிறாங்க. இந்தியாவில் தெரியக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இந்த முழு சூரிய கிரகணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வட அமெரிக்காவில் நிகழும் கிரகணமாகும். இதை அங்கு வாழும் மக்கள் தவறவிட்டால் இதை பார்ப்பதற்கு மீண்டும் நூறு வருஷம் காத்திருக்க வேண்டும். அதுவரை அவர்கள் உயிரோடு இருந்தால் மட்டுமே இதை பார்க்க முடியும்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அதுக்காக nasa ஆனது என்ன பண்ணிக்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முழு சூரிய கிரகணத்தை லைவ் டெலிகாஸ்ட் பண்றக்கூடியதாக வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம நாட்டில் இந்த சூரிய கிரகணம் தெரியல. அதுக்காக நம்ம வந்து கடைபிடிக்க வேண்டிய சேஃப்டி ப்ரிகாஷன் எல்லாமே கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். அதாவது நம்ம வீட்டில் தர்பப்பில்லை இட்டு வைக்கணும் அரிசி போன்ற பொருட்களின் மீது. கர்ப்பிணி பெண்கள் காலை சூரிய கிரகணம் நிகழ்வதற்கு முன் அவர்களுடைய ஆகாரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கிரகணம் முடியும் வரை எந்த அன்ன ஆகாரமும் எடுக்கக்கூடாது. கோயில்கள் சாத்தப்படும். கோயில்கள் கிரகணம் முடிந்த பின் சுத்தமாக கழுவப்பட்டு பின் பூஜைகள் செய்த பின்னரே தரிசனம் திறக்கப்படும். அதே போல் கர்ப்பிணி பெண்கள் கிரகணம் முடிந்த பின்னே தான் உணவு உங்க வேண்டும். இந்த மாதிரி நிறைய சேஃப்டி டிப்ஸ் எல்லாம் இருக்கு. இதை எல்லாமே வந்து அவங்க கடைபிடிக்க வேண்டும். ஸோ இது எப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி.
இவ்வளவுதான் நண்பா, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்த சூரிய கிரகணம் எப்போது நிகழும், எங்கு காணப்படும், எவ்வளவு நேரம் தெரியப்படும் என்று பார்த்தோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பது கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான அமுத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் முன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.